என் அன்பான உள்ளங்கள் அனைவருக்குமே வணக்கங்க. புத்தாண்டு அன்று நாம் சில விஷயங்களை செய்வதன் மூலம் வீட்டில் செல்வ செழிப்பும் அதிர்ஷ்டமும் மகாலட்சுமி கடாட்சமும் உண்டாகுங்க. ஆகையால் புத்தாண்டன்று அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில் சில விஷயங்களை கட்டாயம் செய்ய வேண்டும். இன்னும் சில நாட்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறக்கப் போகிறது. அதாவது ஜனவரி வருகின்ற திங்கட்கிழமை வருகிறது. அந்நாளில் கோவிலுக்கு செல்வது, தானம் செய்வது, புது ஆடை அணிவது மற்றும் வீட்டிற்கு சில பொருட்களை வாங்குவது என செயல்கள் செய்வதன் மூலம் நற்பலன்களை பெற முடியுங்க. பொதுவாக பெரும்பாலான வீடுகளில் எதிர்மறையான எண்ணங்கள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். இதனால் வீட்டில் அதிர்ஷ்டம் என்பதே இருக்காது. முக்கியமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பதே இருக்காது. இவை அனைத்திற்கும் தீர்வு கடவுள் வழிபாடு ஒன்றே ஆகும். கடவுளுக்கு உரிய பொருட்களை வாங்கி வழிபடுவதன் மூலம் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் உண்டாகும். புத்தாண்டன்று வாங்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள் என்ன? துளசி இலை, ஏலக்காய், கல்லுப்பு. துளசி இலை, ஏலக்காய், கல்லுப்பு ஆகிய மூன்றும் மகாலட்சுமியின் அம்சம். ஆகையால் வருடத்தின் முதல் நாள் அன்று மேற்கூறிய மூன்று பொருட்களை வாங்குவதன் மூலம் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். துளசி இலையை வாங்கி வந்து பூஜை அறையில் பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் வைத்து வழிபட வேண்டும். அடுத்து ஏலக்காய் வாங்கி வந்து பூஜை அறையில் விளக்கின் அருகில் வைத்து வழிபட வேண்டும். செல்வ செழிப்பு உண்டாகுவதில் கல் உப்பு முக்கியமான பொருளாகும். ஆகையால் கல் உப்பை வாங்கி கட்டாயமாக பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். வாங்க வேண்டிய மற்ற பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ, மஞ்சள் குங்குமம், சர்க்கரை, இனிப்பு பலகாரம், பசும்பால், குத்துவிளக்கு. புத்தாண்டன்று என்னென்ன செய்ய வேண்டும்? புத்தாண்டன்று அதிகாலையில் எழுந்து குளித்து பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அடுத்து கோவிலுக்கு அபிஷேக பொருள் பொருட்கள் வந்து வாங்கி கொடுத்து அது மூலியமாக வந்து தரிசனம் செய்வது கண்டிப்பாக முக்கியமான ஒரு விஷயங்க. அதே மாதிரி புத்தாண்டன்று முடியாதவங்களுக்கு, அதாவது ஏழை எளியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தானம் செய்கிறது, ட்ரெஸ் வாங்கி தர்றது, காசு, இந்த மாதிரி உங்களுக்கு முடிஞ்ச தானத்தை செய்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அறுசுவை உணவுகளை சமைத்து கடவுளுக்கு படையலிட்டு வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷமான விஷயங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இது மாதிரி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி புத்தாண்டு அன்று நம்ம செய்யக்கூடாத முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களுக்கு வந்து சபிக்கக்கூடாது, தேவையில்லாத வீண் வார்த்தைகளை அன்று வந்து வீட்டில் பயன்படுத்தக்கூடாதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புத்தாண்டு அன்று முடிஞ்ச வரையும் பிறருக்கு வந்து கடன் உதவி செய்கிறத முடிஞ்ச வரையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன்லாம் கொடுக்கலாம். மற்றபடி வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கறது கடனை வந்து முடிஞ்ச வரையும் தராதீங்க. அது மெயினாக வந்து விசேஷ நாட்கள் வந்து பிறருக்கு வந்து கடன் கொடுப்பது மூலம் வீட்டில் வந்து அதிர்ஷ்டம் குறையும். ஆகையால் சுப நாட்களிலிருந்து பிறருக்கு கடன் அளிப்பது முற்றிலும் வந்து தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உங்களுக்கு வருகின்ற நாள் அனைத்தும் நல்ல சந்தோஷமான நாளாகவும் உங்களுக்கு வேண்டிய அனைத்துமே நிறைவேறும் நாளாகவும் அமையணும் அப்படின்னு நான் கண்டிப்பாக கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நல்ல ஆரோக்கியம், செல்வ செழிப்பு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் வந்து வாழ்த்துறேங்க.
ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்து நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Happy new year. Thank you for வாட்சிங். நன்றி.